வேலும் மயிலும் துணை. இலஞ்சி திருப்புகழ். சுரும்பனி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெரிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார் தோள். சுரும்பனி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெரிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார் தோள். விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே. விலங்கு கடம்பு விழைந்தனி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாரா. விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே. விலங்கு கடம்பு விழைந்தனி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய். பொருந்தலமைந்து சீதம் பெற நின்ற பொலங்கிரியொன்றை எறிவோனே. புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணம் கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. பொருந்தலமைந்து சீதம் பெற நின்ற பொலங்கிரியொன்றை எறிவோனே. புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கொள் புரந்தரன் வஞ்சி மணவாளா. இரும்புணமங்கை பெரும்புலகஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா. இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சி அமர்ந்த பெருமானே. இரும்புணமங்கை பெரும்புலகஞ்சை குறும்பை மணந்த மணிமார்பா. இலஞ்சியில் வந்த இலஞ்சியம் என்று இலஞ்சி அமர்ந்த பெருமானே. இலஞ்சி அமர்ந்த பெருமானே. மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அயனங்கன் மலைமா. மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அனங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை சொரிந்து வாடை எறிந்த அனலாலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அனங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலம் அழிந்து சாலம் மெலிந்து கோமல வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கோலம் அழிந்து சால மெலிந்து கோமல வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். காலன் நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே காண மடந்தை நாணம் மொழிந்து காதலில் இறங்கு குமரேசா. காலன் நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே காண மடந்தை நாணம் மொழிந்து காதலில் இறங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே. சூரிய நஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரிய நஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரனை வென்ற பெருமாளே.